ஹலோ வியூவர்ஸ், Iyer's Recipe லேருந்து நான் பானுசங்கர் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து கோதுமை மாவு வச்சு ஒரு பஜ்ஜி ட்ரை பண்ணுறேன். அதை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்க்குறேன். முதல்ல வந்து ஒரு கரண்டியோ 2 கரண்டியோ 2 குழு கரண்டி இட்லி மாவு இருந்ததுன்னா ரொம்ப நல்லது. ஃப்ரெஷ் ஆட்டா. அதை வந்து உளுந்தும் நம்ம போடுறோம் இல்லையா, அதனால அது நல்லாயிருக்கும். இந்த சோடா பூ போட மாட்டேன் நான். அதுக்கு பதிலாக இந்த இட்லி மாவு எடுத்துன்னு போட்டால் ரொம்ப நல்லா வரும். அதுக்கப்புறம் கோதுமை மாவு. கோதுமை மாவு பாருங்க, இது சின்ன ஒரு கரண்டி. இது கோதுமை மாவு வந்து ஒரு பெரிய குழுக்கரண்டியால் ஒரு குழுக்கரண்டி. இது வந்து அந்த டம்ளர் கணக்கு. இது அதை எடுத்து போட்டுக்கிறேன் இந்த இட்லி மாவில் போட்டுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு வந்து ஒரு 1/4 டம்ளர் அரிசி மாவு பாருங்க. 1/4 டம்ளர் எந்த டம்ளரில் எடுக்கிற அளவு. அடுத்தது கார்ன்ஃப்ளவர் கொஞ்சம் போட்டுப்பேன். கார்ன்ஃப்ளவர் போட்டால் உங்களுக்கு நல்ல மொறுமொறுப்பு கிடைக்கும், நல்லா இருக்கும். சூடாக பஜ்ஜியாக நம்ம சூடாக சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும். ஒரு சின்ன ஸ்பூனால் ஒரு 2 ஸ்பூன். அதுக்கப்புறமா மிளகா பொடி. இது நல்ல காரம் உள்ள பொடி, எவரெஸ்ட் திக்கால இது, அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா உப்பு, டேபிள் சால்ட்டு தான் போடுறோம் அதுக்கு. அதுக்கப்புறம் பெருங்காய பொடி. இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம கலந்துக்கிறோம். இட்லி மாவு ஏற்கனவே தண்ணியாக இருக்கும், அதனால் பார்த்து கலந்துக்கோங்க. இந்த இட்லி மாவு பஜ்ஜி போட்டாலே இந்த இட்லி மாவு கொஞ்சம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். யூஸ்வலாக கடலை மாவு வந்து உடம்புக்கு ஆகாது, அதுவும் வயசாகிடுச்சுன்னா அது ஒத்துக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோதுமை, நான் கோயம்புத்தூரில் எங்கள் நாத்தனார் அதுக்கு போயிருக்கும்போது அவர் சொன்னா, கோதுமை மாவில் கற்பூரவல்லி பஜ்ஜி போட்டு தருவாள். ஐ இது எப்படிக்கா இருக்கும் அப்படின்னு, நீ சாப்பிட்டு பாரு பானு அப்படின்னா. நான் சாப்பிட்டேன், நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் அங்கேருந்து போயிட்டு வந்ததுலேருந்து நான் கோதுமை தான் யூஸ் பண்ணுறேன். பஜ்ஜி அடிக்கடியெல்லாம் போட மாட்டேன், என்றைக்கோ தான் போடுவேன். அப்படி போட்டால் கோதுமை தான் போடுவேன் நான். பட் நல்லா இருக்கும் டேஸ்ட்டு, ஒன்றும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியாது. இதை வந்து நல்லா கரைச்சிக்கணும் அப்படியே.
இப்போ பாருங்க, பஜ்ஜி மாவு எவ்வளோ திக்காக வச்சுட்டு இருக்கேன். அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு ஒன்று எடுத்துன்னு இருக்கேன், கத்திரிக்காய் ஒன்று எடுத்துன்னு இருக்கேன், வாழைக்காய் பாதி தான் எடுத்திருக்கேன். ஏன்னா அதுலேயே நிறைய பஜ்ஜி வரும். சப்போஸ் உங்களுக்கு வேணும்னா இந்த மாவு மீந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். 2 பேருக்கு உண்டானது மட்டும்தான் வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இது போட்ட பஜ்ஜி ஒரு ஈடு எடுத்து வச்சுருக்கேன். எவ்வளோ குண்டாக வந்திருக்கு பாருங்க. இதுக்கு சோடா பூ அதெல்லாம் நான் போடவே இல்லை. இந்த இட்லி மாவோட எஃபெக்ட் வந்து இதில் வரும். பஜ்ஜினாலே கொஞ்சம் எண்ணெய் குடிக்கும், டீப் ஃப்ரை ஐட்டம் தான். அந்த எண்ணெய் தான் குடிக்குமே மிஞ்சி எக்ஸ்ட்ரா எல்லாம் ஒன்றும் குடிக்காது. அதனால தான் நம்ம அரிசி மாவை போட்டு சர்வ் பண்ணிடுறோம். இதை பாருங்க, இதை அடுப்பில் போட்டிருக்கிறது எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்க. சூப்பராக வரும். கோதுமை மாவில் போட்டு அதே கிறிஸ்பு வரும் உங்களுக்கு. கர கர கரந்த பாருங்க, போட்டால் சத்தம் கேட்குறது பாருங்க, நல்லா வரும் அது. அதனால இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்க. உடம்புக்கும் நல்லது, குழந்தைகளுக்கும் இந்த மாதிரி கொடுக்கலாம். கடலை மாவு வந்து அவ்வளோவா உடம்புக்கு ஒத்துக்காதுன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். கோதுமை மாவு இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு எல்லாம் கரெக்ட். மாவு அடியில் மீந்ததுன்னு வச்சுக்கோங்க, ஆற்றுல வேர்க்கடலை இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, பச்சை வேர்க்கடலை இருந்தால் கூட போதும். அதை அதில் போட்டு அதோட ஒரு 2 அரிசி மாவை ஆட் பண்ணி நல்லா கெட்டியாக அப்படி உதுத்து பக்கோடா மாதிரி போட்டேன்னா அந்த உங்களுக்கு மசாலா வேர்க்கடலை கிடச்சிரும். மாவும் மீறாது, ரொம்ப நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸ் பாக்ஸில் போடுங்க. கமெண்ட்ஸ் பாக்ஸில் போட்டுட்டு அதுக்கப்புறம் கூடிய சீக்கிரம் இன்னொரு டிஷ்ஷோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Iyer's Recipe Banu Shankar. Bye bye.